விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே மதிப்பதிகம்ங்கிறவ ஐயா இறையன்பு எழுதுனதில்லை. ஒருத்தன் பன்னி மாதிரி கத்துறான். நடு வயது பண்ணி, கொஞ்சம் சின்ன வயது பண்ணி, கொஞ்சம் முத்திய வயது பண்ணி அப்படி கத்திக்கிட்டு வரான். அவனை நல்லா ரசி பண்ணி மாதிரியே கத்துறான் கத்துறான் கத்துறான்னு ரசிச்சு ரசிச்சு காசை கொடுக்குறாங்க. தெருவில் நின்று கத்துறாப்புல, அதை வச்சுக்கிட்டு வசதியா வாழ்றான். அந்த காலகட்டத்தில் இவன் திராவிடன். யாரு? இந்த பன்னி மாதிரியே கத்திக்கிட்டு வர்றான்ல அவன் திராவிடன். ஒருத்தன் உண்மையிலே ஒருத்தன் வாரான், நம்மளை மாதிரி ஒருத்தன் வாரான். இப்ப என்னை மாதிரின்னு ஒருத்தன் வச்சுக்கிறீங்களேன், டேய் அவன் சும்மா கத்துறான்டா, போலியா கத்துறான்டா, நான் உண்மையிலே நல்லா கத்துவேன்டா பன்னி மாதிரின்னு சொன்னோடனே அப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. இந்த மாதிரி மேடை இல்லை. இப்ப நானும் கத்துறேன், அவனும் கத்துறான். ஆனா ரொம்ப நாளா இந்த போலி மாதிரி கத்திருந்தா பாருங்க, இந்த மூணு மாதிரி சின்ன பண்ணி, இவன் நடு பண்ணி, அவனுக்கு தான் கைதட்டு அதிகமா இருக்கு. நீ போலி, நீ சும்மா, நீ சும்மா, நம்மள சொல்றான்ல போலி தமிழ் தேசியம்னு சில கூலி திராவிடர்கள், அது மாதிரி அவன் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஏ இது போலி, இது போலி, இது போலின்னு. அப்ப என்ன வருது? ஒரு வெறி வருது. ஏய் நிப்பாட்டுற நிப்பாட்டுற, எத்தனை காலத்துக்குடா இப்படி கண்டதை நம்பி கைதட்டி கேவலப்பட்டு இரா அப்படின்னு போய் ஒரு கோணி சாக்கு போட்டு மூடி இருக்காப்ல, அதை தூக்குறாப்ல. உண்மையிலே பண்ணி எந்திரிச்சு கத்துது, பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா, இவ்வளவு நேரம் கத்துனது நான் இல்லடா, உண்மையான பன்னிடா. போலிய கேட்டு கேட்டு உண்மையான பன்னியின் சத்தத்தையே மறந்து போனீர்களே மக்களே. என்ன அதை தான் இப்ப இந்த திராவிடங்களை பார்த்து பார்த்து கேட்டு போன நம்ம கத்த வேண்டியது இருக்கு. ஒரு மாறுவேட போட்டியே சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும், சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும். சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு மாணவன் நடிச்சிட்டான், அவனுக்கு முதல் பரிசு. ரெண்டாவது பரிசு ஒரு மாணவன் சார்லி சாப்ளின் மாதிரி நல்லா நடிச்சிட்டான், அவனுக்கு ரெண்டாவது பரிசு. மூணாவது பரிசு ஒருத்தனுக்கு கொடுக்குறாங்க, அவரு பரிசை வாங்கிட்டு வேடத்தை கலைக்கிறாரு, உண்மையிலே சார்லி சாப்ளின். அப்ப எழுதுறாரு ஐயா இறையன்பு, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும். இப்ப கிடைக்குது பத்தி இல்ல. கர்நாடகாவை ஆளுகிறது யார்? ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு பாரதிய ஜனதா. அண்மை காலங்களா இது ரெண்டுமே இந்திய இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு, நாட்டுப்பற்றை எல்லாம் பேசும். ரெண்டு கட்சியுமே பேசும். மாநிலம் என்றால் பாசிசம், தேச துரோகம், ஆன்டி நேஷனலிசம் கிளம்பும். ஆனால் இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆளுகிறது. அருகில் இருக்கிற ஒரு தேசிய மக்கள் அதே இந்திய நாட்டின் குடிமக்களுக்கு உரிய நதிநீரை தர மறுக்கிறது. அதை திராவிடம் போராடி பெற மறுக்கிறது. அந்த பிரச்சனை இருக்கும் வரைதான் இங்கே திராவிடனுக்கு, தமிழனுக்கு பிரச்சனை இருக்கிறவே தான் திராவிடனுக்கு அரசியல். அந்த பிரச்சனை முற்று பெற்று விட்டால் அவனுக்கு அரசியல் இல்லை. கச்சத்தீவை மீட்டெடுத்து விட்டால் இந்தியன் திராவிடனுக்கு பிரச்சனை இல்லை, தமிழனுக்கு இஷ்யூ இல்லை, பிரச்சனை இல்லை, அவனுக்கு அரசியல் இல்லை. காவிரி நதிநீர் உரிமை தீர்க்கப்பட்டு விட்டால், அந்த சிக்கல், அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டால் இங்க அரசியல் இல்லை அவனுக்கு.
எப்படின்னு கேக்குறீங்களா? ராமர் கோயில் கட்டும் வரை ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்க வைத்த RSS BJP இப்போது ஜெய் ஸ்ரீராம் என்று கத்துகிறதா பாருங்க. கத்தாது. ஏன்னா பிரச்சனை முற்று பெற்று விட்டது. ராமர் கோயில் கட்டி ஒரு முதல் தளத்தை மட்டும் மேல செட்டை போட்டு திறந்து விட்டுட்டார். தேர்தலுக்கு முன்னாடி மோடி ஐயா திறந்துட்டார். ராமர் கோயில் கட்டிட்டோன்ட்டு அந்த இடத்துல அயோத்தியில போட்டியிடும் போது அகிலேஷ் யாதவ் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை கொண்டு போய் பொது தொகுதியில நிறுத்தி அவர்கள் நிறுத்தின வேட்பாளரை தோக்கடிச்சிட்டாப்ல. அப்ப என்ன ஆயிருச்சு, அந்த அரசியல் செத்துருச்சு. அதோடு அங்க விட்டுட்டு ஜெய் பூரி ஜெகநாத் வந்துட்டாங்க. ஜெய் பூரி ஜெகநாத் அதுல வந்து ஓரளவு வெற்றி கண்டுட்டாங்க. இங்க வந்து சீமான் என்ன செய்யறான், முருகன் வேலை தூக்குடா, காவடியை தூக்குடா. அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, நீ குன்னக்குடிக்கு அன்ன காவடி கூட எடு, நீ தலைகளா நின்னு கூட தண்ணியை குடி, ஆனா முருகா என்று சொன்னினால் என் முப்பாட்டன் முருகன் முகவர், அதுக்கப்புறம் அவன் பேரை எம்ம வந்து அவன் சதறிட்டான். அவன் இறைவனா கடவுளா கட்டமைக்க வந்தான். நான் என் மூதாதை என் முப்பாட்டன் என்று கட்டமைத்து என் தாத்தன் என் பாட்டன் என்று நிறுக்கணும்னு அவனால ஓன்னு.